வணக்கம் நண்பர்களே. இன்று நான் கூறப்போகிற திருக்குறள் தேரான் தெளிவும் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஆராய்ந்து பார்க்காமல் ஒருவரை தேர்ந்தெடுப்பதும், ஆராய்ந்து பார்க்காமல் அவரை பற்றி அறிந்து கொள்ளாமல் நாம் வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நண்பராகவோ அல்லது காதலனாகவோ அல்லது காதலியாகவோ அல்லது தோழியாகவோ இப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னா அவங்கள வந்து நல்லா முழுசும் ஆராய்ந்து பார்க்காமல் அவருடைய அவருடைய குணங்களை தெரிந்து கொள்ளாமல் தேர்ந்தெடுத்து விட்டு அதன் பின்னர் அவர்கள் மீது சந்தேகப்படுவது, ஐயுறுவது, சந்தேகப்படுவது அது தவறு. அது வந்து என்ன செய்யுமா, அந்த மாதிரி சந்தேகப்பட்டோம்னா மிகவும் துன்பத்தை தரும், மிகவும் துன்பத்தை தரும் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்றார். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.